வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போற படம் மலையாள சூப்பர் ஸ்டார் Dovino Thomas நடிப்புல சமீபத்துல ரிலீஸ் ஆன Nadikar. ஒரு சூப்பர் ஸ்டாரோட வாழ்க்கைக்குள்ள போனா எப்படி இருக்கும்? அவனோட கர்வம், அவனோட வீழ்ச்சி, அவனோட மறுபிறவி, இதையெல்லாம் ஒரு காமெடியான அதே சமயம் எமோஷனலான ஒரு படமா சொல்ல முயற்சி பண்ணிருக்காங்க. ஆனா அந்த முயற்சி முழுசா ஜெயிச்சுதா இல்லையா? டோவினோவும் Soubin Shahirும் சேர்ந்து பண்ண மேஜிக் ஒர்க் அவுட் ஆச்சா? வாங்க டீப்பா அலசி ஆரம்பிச்சிடலாம். படத்தோட ஒன்லைன் கதை. டேவிட் படிக்கல், நம்ம Dovino Thomas, மலையாள சினிமாவோட உச்சத்துல இருக்கிற ஒரு சூப்பர் ஸ்டார். அடுத்தடுத்து ஹிட் கொடுத்து தலைக்கு மேல கர்வம் ஏறி செட்ல சரியா வரதில்ல, டைரக்டரை மதிக்கிறதில்லன்னு ஆட்டம் போடுறாரு. விளைவு, அடுத்தடுத்து படங்கள் புஸ்வானமாகுது. மார்க்கெட் டோட்டலா டவுன் ஆக இனிமே இந்த ஆள் தேற மாட்டான்னு இண்டஸ்ட்ரியே அவரை ஒதுக்க ஆரம்பிக்குது. இப்போ தன்னோட இழந்த மார்க்கெட்டையும் மரியாதையையும் திரும்ப பிடிக்க ஒரு ஆக்டிங் கோச்சு கிட்ட கத்துக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாரு. அந்த சூப்பர் ஸ்டார் தன்னோட ஈகோவை எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு மறுபடியும் ஒரு நடிகனா தன்னை எப்படி செதுக்கிக்கிட்டான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. சரி, இந்த படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் பார்த்தோம்டா, முதலாவது Tovino Thomas one man show. ஒன்னு சொல்லிடணும், இந்த படத்தோட மிகப்பெரிய பலம், தூண், ஆணிவேறு எல்லாமே Dovino Thomas தான். மனுஷன் ஒரு அசுரன்யா. ஒரு கர்வம் பிடிச்ச சூப்பர் ஸ்டாரா ஆணவத்தோட பாக்குற பார்வையிலிருந்து எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் ஒரு கையாலாகாத நடிகனா பரிதாபமா நிக்கிறது வரைக்கும் கேரக்டரோட ஒவ்வொரு பரிமாணத்தையும் அவ்வளவு அழகா காட்டியிருக்காரு. சில இடங்கள்ல ஐயோ இவன் திருந்தவே மாட்டானான்னு நமக்கு கோபம் வரும். சில இடங்கள்ல அவரோட நிலைமைய பார்த்து நமக்கே பரிதாபமா இருக்கும். அந்த டேவிட் படிக்கல் கேரக்டருக்காகவே வாழ்ந்திருக்காரு டோவினோ. ரெண்டாவது Soubin Shahir, சரியான துணை. டோவினோவுக்கு ஆக்டிங் கோச்சா வர Soubin Shahir படத்தோட இன்னொரு தூண். ஒரு சூப்பர் ஸ்டாரோட ஈகோவை உடைச்சு அவருக்கு நடிப்பு சொல்லி கொடுக்கிற அந்த கேரக்டர்ல அவ்வளவு பக்குவம். டோவினோவோட திமிருக்கும் சௌபினோட யதார்த்தத்துக்கும் நடுவுல நடக்கிற அந்த கெமிஸ்ட்ரி பல இடங்கள்ல செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் வர காட்சிகள் படத்துக்கு ஒரு பெரிய பலம். மூணாவது காமெடி காட்சிகள். இது ஒரு சீரியஸான கதை மாதிரி தெரிஞ்சாலும் படத்துல காமெடியும் இருக்கு. குறிப்பா சுரேஷ் கிருஷ்ணா, பாலு வர்கீஸ் வர்ற காட்சிகள்லாம் நல்லா சிரிக்க வைக்குது. ஒரு சூப்பர் ஸ்டார் கூடவே இருந்து அவரை தாஜா பண்ற அசிஸ்டன்ட்ஸ் பண்ற அலப்பறைகள் தேட்டர்ல நல்லாவே கைத்தட்டல் வாங்கும். அடுத்தது படத்தோட மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்த்தா, முதலாவது பலவீனமான திரைக்கதை. இவ்வளவு பெரிய ஸ்டார்ஸு, இவ்வளவு நல்ல கான்செப்ட் எல்லாமே நல்லா இருந்தும் எங்கேயோ ஒன்னு இடிக்குதேன்னு பார்த்தா அது கதை எழுதப்பட்ட விதம்தான். ஒரு அழகான அரண்மனையை கட்டிட்டு அதுக்கு ஃபவுண்டேஷன் வீக்கா போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. ஒரு நடிகனோட வீழ்ச்சியையும் எழுச்சியையும் காட்டும்போது நம்ம மனசு அவனோட பயணத்தோட ஒன்றிடணும். ஆனா இந்த படத்துல அந்த எமோஷனல் கனெக்ட் பல இடங்கள்ல மிஸ் ஆகுது. வீணடிக்கப்பட்ட வாய்ப்புகள். பாவனா படத்தோட ஹீரோயினா டோவினோவோட முன்னாள் காதலியா வராங்க. அவங்க கேரக்டரை இன்னும் கொஞ்சம் வலுவா எழுதியிருக்கலாம். அவங்க வராங்க போறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான காதல் பிரிவுக்கான காரணம் எதுவுமே ஆழமா பதிவு செய்யப்படல. இதனால அவங்க சம்பந்தப்பட்ட காட்சிகள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாம போயிருது. மூணாவது மேலோட்டமான அணுகுமுறை.
படம் சினிமா இண்டஸ்ட்ரியை பத்தியும் ஒரு நடிகனோட மனநிலையை பத்தியும் பேசுது. ஆனா எல்லாத்தையும் ரொம்ப மேலோட்டமா தொட்டுட்டு போறாங்களே தவிர எதுக்குள்ளேயும் ஆழமா இறங்கல. ஒரு சூப்பர் ஸ்டார் ஏன் அப்படி ஆணவமா மாறுறான், அவனோட மனப்போராட்டம் என்ன அப்படிங்கறத இன்னும் டீப்பா சொல்லியிருந்தா இந்த படம் ஒரு கிளாசிக்கா இருந்திருக்கும். ஆனா அந்த வாய்ப்பை டைரக்டர் நழுவ விட்டுட்டார். ஸோ கடைசியா நடிகர் படம் பார்க்கலாமா வேண்டாமா? கண்டிப்பா பார்க்கலாம். ஆனா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட போகாதீங்க. Dovino Thomasஓட வெறித்தனமான நடிப்புக்காகவும் Soubin Shahirோட பக்குவமான நடிப்புக்காகவும் அங்கங்க வர்ற சில தரமான காமெடி காட்சிகளுக்காகவும் இந்த படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். கதை கொஞ்சம் வீக்கா இருந்தாலும் இந்த ரெண்டு நடிகர்களும் சேர்ந்து தங்களோட நடிப்பால படத்தை ஓரளவுக்கு கரை சேர்த்திருக்காங்க. இது ஒரு மாஸ்டர் பீஸ் இல்ல, ஆனா ஒரு மோசமான படமும் இல்ல. ஒரு சூப்பர் ஸ்டாரின் வாழ்க்கையே ஒரு எட்டி பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தா உங்க கருத்து என்னன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு Subscribe செய்யுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி மக்களே.